Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான evening tea time snacks. Tea time ஸ்நாக்ஸில் கூட சாப்பிட்லாம். அதுவும் இல்லாமல் சாதத்துக்கு கூட நம்ம வச்சு சாப்பிடக்கூடிய சூப்பரான பட்டணம் போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பெரிய வெங்காயம் நல்லா இது மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை நல்லா கையில் மசித்து நல்லா பொடி பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா இலை, கொத்தமல்லி இலை உங்களுக்கு விருப்பமானது நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, அஞ்சு பல் பூண்டு கல்லில் நல்லா இடித்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மிளகாய்த்தூள், ஒரு பிஞ்சு சோடா உப்பு. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் தேவைப்படும். இப்போ நீங்கள் மிளகாய் தூளுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகாய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் பச்சை மிளகாய் போடாமல் நான் வந்து மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான பொருள்கள் பார்த்துடலாம். ஒரு கப் அரிசி மாவு, வீட்டில் அரைச்ச அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன அரிசி மாவு இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அரை கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கடலை மாவுக்கு பதிலாக உடச்ச கடலை, பொட்டு கடலை நீங்கள் மிக்சியில் நல்லா இது மாதிரி நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ஒரு பிஞ்சு சோடா உப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா வந்து அதை நல்லா பீட் பண்ணிக்கணும். பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதான். சூப்பரான கிறிஸ்பியான டேஸ்டான பட்டணம் போண்டா ரெடி ஆயிரும். மெது போண்டா கூட சொல்லலாம். வெளியே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ இதே ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். இந்த ஆயிலில் ஒரு ஸ்பூன் சோடா உப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை போட்டுக்கலாம். இப்படி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள், தேவையான அளவு சால்ட்டு, பூண்டு, சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு இதை நையில் இப்போ முதல்ல கையில் அதை நல்லா பிசைஞ்சிடலாம்.
இப்போ அடுத்ததாக அரிசி மாவு, அதுக்கப்புறம் கடலை மாவு போட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி போண்டா பதத்துக்கு இந்த மாவை ரெடி பண்ணிக்கணும். மாவு பிசைஞ்சாச்சு பாருங்கள். இப்போ நமக்கு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சிக்கலாம். பெருசாக வேணாலும் பெருசாக எடுத்துக்கலாம், சின்னதாக உருண்டை பிடிக்கிறனாலும் சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கலாம். ஈஸியாக சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸு. எண்ணெய் ஹீட் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். உடனே கரண்டி போடக்கூடாது, கொஞ்ச நேரம் வேகட்டும். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மிளகாய்க்கு பதிலாக மிளகாய்த்தூள் போட்டு நீங்கள் செய்து கொடுங்க. ஒரு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். டேஸ்டியான பட்டணம் போண்டா, மெது போண்டா ரெடி. பாருங்கள், கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா பஞ்சு போல் இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.